ஊரில் வெட்டியாக இருக்குனே அப்படின்ட்டு பசங்களெல்லாம் கூட்டுன்னு அப்படியே பனங்காய் வெட்டலாம் அப்படின்ட்டு கத்தி சொரடு எல்லாத்தையும் தூக்கிட்டு கிளம்பிட்டோம். இது ஸ்டார்டிங் டைம்ன்றதுனால சுற்றி சுற்றி பார்த்து கடைசியாக ஒரு மரத்தை தேடி கண்டுபிடிச்சிட்டோம். நாங்கள் அதை போயிட்டுருக்கோம்.
பாருங்க பாருங்க, பனங்காய் வெட்ட பாருங்க. உங்களுக்கு பனங்காலாம் இல்லப்பா. எவ்வளோ அருமையா இருக்கு தெரியுமா பனங்காய், தித்திக்கும் அப்படியே.
என்ன பாரு, இன்னும் வெட்டவே இல்லை போனாங்க. என்ன ருசியா இருக்கு பாருங்க.
கொட்டை காசிங்க கொட்டை காசிங்க, அப்படியே எவ்வளோ அருமையா தெரியுமா. அப்படியே வாய் வச்சா சறுக்குன்னு வாயில போயிடும் அப்படியே உள்ள. நல்லா பாருங்க, அதை பாருங்க, அதான் மரம். நல்லா பாருங்க, அதை பாருங்க, அதான் மாங்காய் மரம்.
வந்து வீடியோ வீடியோ பார்த்தேன்.
மாங்காய் இருக்கும் பாருங்க, ஒன்று ஒன்று பெருசு பெருசாக இருக்கும், தோட்டத்தோட்ட பெருசு இருக்கும். ஆனால் மாங்காய் வைக்காது. இந்த பாருங்க, இதான் பனை மரம்.
என்ன நான் பண்ணுறோம் எல்லாத்தையும் பாரு.
நல்லா பார்த்துங்கக்கா. இப்போ கீழே வீ போகுது பாருங்க.
இங்கே எதுக்கு தேடியா அந்த என் வீடு மாதிரி தேட்டு கிடக்குறேன். அப்போதானே நம்ம
இந்த பாருங்க, பணங்கார பார்த்தாரு வீர பணங்க அத்தாசியா வீ போதியா.
சின்ன பனங்க கொட்டைக்காசி பார்த்துங்க.
என் வாழ்க்கையிலே இவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் வெட்டினதில்லை. கொலையாக இருக்கிறது அப்படியே ஒரு 5 செகண்ட் ஆத்துட்டேன். ஆனால் வெட்டுறதுக்கு மூச்சே நின்றுடும் போலுக்குது.
வாங்கதான்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு வெட்டிங்கிறோம். என்னால் முடியல, என் தம்பிக்கிட்ட கொடுத்து வெட்டிங்கிறேன் பாருங்க. இது எமனும் வாத்தது வந்து பணங்காய் குறு குருன்னு கொடி களி அறக்கிற மாரி பார்த்துங்கிறான்.
மாங்காய் சாப்பிட்றீங்களா? மாங்காய் சாப்பிட்றீங்களா?
மணிகண்டா பாடுறா டேய், என்ன பண்ணிக்கிறான் பாரு. எப்படியா அப்போ உன் சொக்காயை எடுத்துக்கினேன்னா நான் பண்ணிக்கிறான் பாடுறா. நான் சொல்லு, அது ஏதோ அவங்க அம்மா வந்து நகம் வந்து ஒரு 2 வருஷம் முன்னால் கீழே போட்டுக்கின்னு வீந்து போச்சான். அதை எடுத்து தரையில் ஏதோ நட்டு வச்சாங்களா, நாற்று மாரி அது ஏதோ பேய் நகை மாரி முளைச்சின்னு வந்துன்றான். இது நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு மட்டும் மக்களுக்கு சொல்லு.
ஓல் ஓல் ஓலே.
ஓலா ஏன்டா நம்ம கிட்ட தான் பொறுப்பு இருக்குது இல்லை. இவன் தானேப்பா அவன் பாரு, நவீன் இவன் தானே பணங்க நாத்துன்னு கேட்குறேன். என்ன நாய் அது? நாங்கள் வந்தேன்னா இல்லை இரு நாயந்தான், நாங்களான்றதை நாங்களாம் தான் வந்து சாப்பிட்டுங்கிறோம்.
போட்டா நீ எப்படி ஆத்தா? போட்டா நீ எப்படி ஆத்தா?
இல்லை நான் கரெக்டு, நீ கேட்கறதெல்லாம் கரெக்டு தான். இந்த மரத்தில் தான் வெட்டினா இப்போ ஒரு 3 இளநீர் ஆற்று ஒண்டியாக குடித்தான். எங்களுக்கு ராவு கூட கொடுக்கல.
ஏன் வீட்டு ஆக வருவா?
கேட்டால் பெரியப்பான்றான். சரி ஏதோ கேட்டானேன்னு சரி ஆக ரூபா கத்தி எல்லாத்தையும் எடுத்து சாணம் பூச்சி கொடுத்தா எங்கிட்டே சண்டைக்கு வரான் அந்த பையன்.
எங்க போய் சாணம் பூச்சி?
நானா பண்ணேன்
செருப்பாலே அடிப்பேன் நான். தூண்டுறதெல்லாம் போட்டா எடுத்து காமிச்சது கம்முனு அதெல்லாம் அனுப்பக்கூடாது.
அதுதான் அனுப்பேன். யாராவது எனக்கு மொத்த வாயால் கீழே வெட்டணும் எனக்கு கேட்டிங்கன்னா நான் வெட்டல, கத்தி கத்தியுமே வச்சுருந்தா நின்றுங்கிறான். எனக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது. எனக்கு கேட்டேன்னா உனக்கு வந்த வண்டியாக கேட்பேன். இந்த பையன் தான் காரணம் எல்லாத்துக்கும். சொல்கிறா விக்கியா, அவன் தானே சொல்லிட்டு நம்ம வெட்டல அதானே.
உங்க அம்மாவை கேட்டானா அவங்க சூ தச்சிருவோம்.
ஆமாம்
கேட்டீங்கன்னா உங்க அம்மாவுக்கு சூ தச்சிருவோம்.
தான்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் குண்டா வந்து நின்னுங்கிறான். ஒரு பீத்து வந்து லாய்க்கில கத்தி மட்டும் வச்சுங்கிறான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெயிலில் வந்து கஷ்டப்பட்டுங்கிறோம் ஒரு பனங்காய் கொலைக்கு. பாருங்க, மாஞ்சு மாரி அறகுறோம், ஒன்றும் அறக்க முடியல.
கேப் போட்டுங்கிற சூப்பராக அவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அத்து கொடுப்பாரு. இந்த பணம் ஒருத்தன் நின்னுக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் பீத்து தூளாகி இல்லாமல் உமால் தள்ளிமே உக்காந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவன் துண்டு துண்டு உக்காந்து தான் ஓட்ட. இன்னும் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சீசன் பணம் இருக்குது. பணம் சீசன் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து எவன் போல வந்துறானே தெரில. பணங்காயில நேரத்தில் வந்து பூல வரும்போதுக்கு பணம் காத்துறா பூலா தூரான்னு கேட்டுக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை நாளாக வராமல் எவன் போல உண்மைன்னு தெரில. காலேஜில் பார்த்து லைக் சப்ஸ்கிரைப்லாம் போட்டு விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆள் பார்க்க திம்மியாட்டம் இருப்பான். ஒரு இந்த பாருங்க 5 அடி சொட்டுக்கோள் தூக்க தப்பு இல்லாத கிடக்குறான். ஹார்லிக்ஸு கீலிக்ஸு வாங்கி கொடுத்து இவனை உடம்பு தேத்தி கூட்டாந்தா ஒரு பணம் கோழி இறங்க மாட்டுறான் அவன். திரும்புறா சூர்யா பாருங்க, அப்படியே ஒரே அறையில் மொத்த கோழி இப்போ தள்ள போகிறான். கோழியை பார்த்துட்டான், இப்போ கரெக்டாக வச்சுட்டான். கோழி இறக்குது இப்போ தம்ட்டா. ஐயோ ஐயோ எவன் தாலி அறக்கிறான்.